அருந்தராணி மேடம் அவங்களுக்கு நன்றி.
පැමිණ සිටින සියලුම නිලධාරී නිලධාරීන් මා ඉතාමත් ගෞරවනීය
எனது வரவேற்பு.
வரவேற்புரையை தொடர்ந்து உரையாற்றுமாறு WPC Apsara அவர்களை போலீஸ் நிலையத்தில் உள்ள சிறுவர் பெண்கள் பிரிவில் உளவளத்துணை சேவையை கிழமைக்கு ஒரு நாள் வழங்குவதற்கான நிகழ்வானது இன்று சம்பிரதாயபூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்படுகிறது. அந்த வகையில் கரைச்சி போலீஸ் நிலையத்தில் பிரதி வியாழக்கிழமை கிளிநொச்சி உளநலச் சங்கத்தினாலும், தர்மபுரம் போலீஸ் நிலையத்தில் பிரதி செவ்வாய்க்கிழமை தேவைநாடு மகளிர் அமைப்பினாலும் வழங்கப்பட உள்ளது. இந்த சேவையினை வழங்குவதற்கான தேவையானது சாதாரண பெண்கள், சமூக மட்ட அமைப்புகள், போலீஸ் உத்தியோகத்தர்களால் உணரப்பட்டது. என்னென்னா போலீஸ் நிலையத்துக்கு பெண்கள் சிறுவர் சார்ந்த சேவைகள் வரும்போது போலீஸ் சேவைகளுக்கு அப்பால் உளவளத்துணை சேவைகளையும் வழங்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அவர்கள் ரிஃபர் பண்ணின இந்த நிறுவனத்தை போக சொன்னால் சிலது தூரம் வேறு வேறு காரணத்தால் அவர்கள் செல்ல முடியாத நிலைப்பாடு காணப்படும். அதனால் மேலும் மேலும் அவர்களுடைய வன்முறை அல்லது நலிவுற்ற தன்மை கூடிக்கொண்டு போகிறது. அதற்காக போலீஸ் நிலையத்தில் இவ்வாறான சேவைகளை வழங்குமாறு பாலினசார் வன்முறைகளுக்கு எதிரான செயற்குழு கூட்டத்தின் கோரிக்கைக்கு அமைவாக எமது அரசாங்க அதிபரின் வழிப்படுத்தல் மற்றும் ஆலோசனைக்கு அமைவாகவும் பிரதி போலீஸ் மா அதிபரின் அனுமதியின் பிரகாரமும் சேவையானது போலீஸ் நிலையங்களில் ஆரம்பிக்கப்படுகிறது. இயங்கப்பட்ட இந்த பால்நிலை சார் வன்முறைக்கான செயற்குழுவானது பின்னர் மாவட்ட செயலரின் தலைமையின் கீழ் மாவட்ட செயலகத்தில் உருவாக்கப்பட்டது. இதில் அரச துறையில் சேவைகள் வழங்குகின்ற சுகாதார துறை, ஹெல்த் செக்டர்.
සංවර්ධන නිලධාරිනී එන් දයානී නිලධාරී මහත්මියද
பெண்கள் அபிவிருத்தி நிர்வாக அதிகாரி
ළමා පිහිට
அமைப்பு அதிகாரி மேடம் அவர்கள்.
ඒ වගේම පැමිණ සිටින.